இயேசுவில் எனக்கு பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, இந்த அருமையான காலை வேளையிலே நாம் ஆண்டவரை போற்றி புகழவும் அவரை மகிமைப்படுத்தவும் இந்த திருப்பாடல் நமக்கு ஆசீராக அமைந்திருக்கின்றது. திருப்பாடல் பத்தொன்பது, இதனுடைய பல்லவி நமக்கு சொல்கின்றது, படைப்புகளின் அறிக்கை உலகெங்கும் சென்றடைகின்றது. இதோ ஆண்டவர் இந்த அழகிய உலகை படைத்தது, அந்த படைப்புகளிலே எவற்றை நமக்கு கற்றுக் கொடுக்கிறார் என்பதை இந்த திருப்பாடல் நமக்கு அழகாக எடுத்துரைக்கின்றது. காலை வேளையிலே நாம் கண் விழித்து அந்த உலகத்தை நாம் கூர்ந்து நோக்குகின்ற பொழுது, அந்த படைப்புகளிலே அந்த அழகை ரசிக்கின்ற பொழுது ஒன்றே ஒன்று நாம் உணர்ந்து பார்க்க வேண்டும். இறைவன் எவ்வாறாக இந்த உலகை படைத்திருக்கிறார் என்ற அந்த அழகை நாம் ரசித்து மகிழ்ச்சியோடு உணர்ந்து பார்க்க வேண்டும். அந்த உணர்வை, அந்த அழகிய எண்ணங்களை நாம் சிந்திக்க இந்த திருப்பாடல் நமக்கு உப உதவியாக இருக்கின்றது. நாம் வாசிக்கிறோம், வானகங்கள் இறைவனின் மாட்சியை வெளிப்படுத்துகின்றன, வான்வெளி அவர் தம் கைகளின் வேலைப்பாட்டை விவரிக்கின்றன. ஒவ்வொரு பகலும் அடுத்த பகலுக்கு அச்செய்தியை அறிவிக்கின்றது, ஒவ்வொரு இரவும் அடுத்த இரவுக்கு அதை பற்றிய அறிவை வழங்குகின்றது என்று படைப்பின் அழகை எடுத்துரைக்கின்றார் இத்திருப்பாடல் ஆசிரியர். கடவுள் இந்த படைப்புகளிலே ஏதோ ஒரு செய்தியை வைத்திருக்கின்றார். என்ன செய்தி? முதல் செய்தி, ஆண்டவர் இந்த உலகை படைத்த பொழுது அழகாக அவருடைய எண்ணங்களின் வெளிப்பாடாக அதை படைத்திருக்கிறார். ஆகவே படைப்புகளை பார்க்கின்ற பொழுது ஆண்டவரையே நாம் பார்க்கின்றோம், கடவுளையே நாம் பார்க்கின்றோம், அவரது எண்ணங்களை நாம் உணர்ந்து கொள்கிறோம், அவரது ஞானத்தை நாம் உணர்ந்து பார்க்கின்றோம். அதனினும் சிறப்பாக நமக்கு கொடுக்கப்படுகின்ற ஒரு அழைப்பு ஒன்று உண்டு. அன்புக்குரியவர்களே, திருப்பாடலிலே நாம் வாசிக்கிறோம். திருப்பாடல் நூற்று முப்பத்தி ஒன்பது பதினான்காவது இறைவார்த்தை, எவ்வாறாக அந்த படைப்புகளை படைத்திருக்கிறார் என்று. அஞ்சத்தகு வியத்தகு முறையில் நீர் என்னை படைத்ததால் நான் உமக்கு நன்றி நவில்கின்றேன், உம் செயல்கள் வியக்கத்தக்கவை என்பதை என் மனம் முற்றிலும் அறியும் என்று. இதோ ஆண்டவரினுடைய படைப்புகளை பார்க்கின்ற பொழுது அவரது ஞானத்தை உணர்ந்து பார்க்க, அதை வியந்து போற்ற நமக்கு கற்றுக் கொடுக்கின்றது. ஆக இந்த அருமையான நாளிலே அன்புக்குரியவர்களே, படைப்புகளை நாம் பார்க்கின்ற பொழுது இறைவன் நமக்கு தருகின்ற ஒரே ஒரு செய்தியை நாம் உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். என்ன செய்தி அது? அவரையே நாம் பார்க்கின்றோம், அவர் இந்த படைப்புகளின் வழியாக நமக்கு கற்றுக் கொடுப்பது, ஒவ்வொரு நாளும் நாம் பணி செய்யவும், ஒவ்வொரு நாளும் நாம் உழைக்கவும், ஒவ்வொரு நாளும் நான் நன்மை செய்யவும், இறைவனுடைய ஞானம் எவ்வாறாக இந்த படைப்புகளிலே விளங்குகின்றது என்பதை நாம் உணர்ந்து பார்க்குவதன் வழியாக நானும் ஆண்டவரைப் போல இந்த படைப்புகள் அறிவிக்கின்ற நற்செய்தியை அறிவித்தே தீர வேண்டும். முன்னாள் திருத்தந்தை பிரான்சிஸ் இவ்வாறாக அழகாக சொல்கின்றார், நம்மளுடைய வாழ்வு மகிழ்ச்சியிலும் அமைதியிலும் சுகபோகத்திலும் போனது என்றால் அது வளர்ச்சி அடையாது. எப்பொழுது நமது வாழ்வு கஷ்டத்தையும் துன்பத்தையும் அறிகின்றதோ அது வளர்ச்சி அடைகிறது என்று சொல்கிறார். என் வாழ்க்கையிலே பல நிலையிலே நாம் என்ன செய்கிறோம் என்றால், சுகத்தையும் சந்தோஷத்தையும் குறுகிய வட்டத்திற்குள்ளாக அமர்ந்து கொண்டு வாழ்க்கையை நாம் பார்த்து கொண்டு இருப்பதுமே நாம் வாழ்கின்ற ஒரு வாழ்வாக இருக்கிறது. அவற்றை மாற்றி போட, புரட்டி போட, சிலுவையை நாள்தோறும் சுமந்து கொண்டு நாம் முன் செல்ல இறைவன் அழைப்பை கொடுக்கின்றார். கப்பல் எதற்காக படைக்கப்படுகின்றது? அது காற்றையும் புயலையும் கடந்து சென்று நோக்கத்தை அடைவதற்காக. அது அழகாக அந்த கரையிலே நிறுத்தப்படுவதற்காக அல்ல. அதே போல நம் வாழ்வும் நம்மளுடைய படைப்புகள் வழியாக நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது, என் வாழ்வு இதோ ஆண்டவர் கொடுத்த செய்தியை நான் எடுத்துச் செல்வதற்கு போராட வேண்டும். என்னுடைய வாழ்க்கையில் வருகின்ற துன்பங்கள் துயரங்கள் வழியாக நான் மகிழ்ச்சி அடைய வேண்டும். ஏதோ ஒரு காரியத்தை நான் கற்று வளர்ச்சி அடைகின்றேன். அதன் வழியாக இறைவன் என்னை பராமரிக்கிறார், என்னை பாதுகாக்குகிறார் என்பதை செய்தியை நான் கொண்டு போய் சேர்க்கின்றேன். ஆக என் வாழ்வு செய்தியை கொண்டு போய் சேர்க்கின்ற ஒரு வாழ்வாக அமைந்திருக்கிறதா? நான் ஒவ்வொரு நாளும் படைப்புகளின் வழியாக இறைவனை புகழ்கின்றேனா? அந்த படைப்புகளை பாதுகாக்க நான் என்னென்ன செய்கிறேன்? இதன் வழியாக நான் எதை அறிவித்து கொண்டிருக்கிறேன்? என்னுடைய வாழ்க்கையின் வழியாக நான் சுகத்தை அனுபவித்து நான் எனக்குள்ளே வாழ்ந்து கொண்டிருக்கிறேனா, அல்லது துயரத்தின் வழியாக பிறருக்கு நான் செய்தியாக அமைகிறேனா என்று இன்றைக்கு நாம் சிந்தித்து பார்ப்போம். படைப்புகள் ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய புகழை அறிவித்து கொண்டிருக்கிறது. காலை அடுத்த நாளினுடைய அந்த செய்தியை எடுத்துச் செல்கிறது. நான் செய்தியாக அமைந்திருக்கிறேனா என்று சிந்தித்து பார்ப்போம். ஒப்பு கொடுத்து ஜெபிப்போமா? எங்களை என்னாலும் நேசித்து காத்து வழி நடத்தி வரும் எங்கள் அன்பு தகப்பனே, இதோ நீர் எங்களிடத்திலே ஒப்படைத்த ஒரே பணி, இதோ அடுத்த செய்தியை நற்செய்தியை என் வாழ்வின் வழியாக இதோ நீர் எனக்கு செய்த நன்மைகளை, இதோ இறைவனுடைய பேராற்றலை எடுத்துச் செல்கின்ற செய்தியாக நான் அமைய எனக்கு கிருபை புரிந்தருளும். ஆண்டவரே, அந்த உணர்ந்து கொள்கின்ற மனதை தாரும். ஒவ்வொரு நாளும் என்னுடைய வாழ்வில் வருகின்ற துன்பங்களை மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொண்டு அந்த செய்தியை பிறருக்கு கொண்டு போய் சேர்க்க, உம்மை அறிவிக்க எனக்கு கிருபை தந்தருளும், என்னை பயன்படுத்தி அருளும். இது எங்கள் ஆண்டவர் மீட்பும் இரட்சகருமான கிறிஸ்து வழியாக மன்றாடுகிறோம். ஆமேன்.